என் குழந்தைகள் வளர்ந்து விட்டனர். நான் தனிமையில் நின்றுவிட்டேன். விரித்த படுக்கை விரிப்பில் இப்போது கசங்கள் இல்லை. அங்கும் இங்கும் சிதறி கிடக்கும் துணிகளும் இப்போது இல்லை. ரிமோட்டுக்கான சண்டை ஏதும் இப்போது இல்லை. புதிய புதிய உணவு கேட்டு ஆர்ப்பாட்டமும் இப்போது இல்லை. என் குழந்தைகள் வளர்ந்து விட்டனர். நான் தனிமையில் நின்றுவிட்டேன். காலையில் எழுந்ததும் உள்ள பரபரப்பு நேரம் இப்போது இல்லை. வீடே பெரிதாய் விசாலமாய் தோன்றுது. ஆனாலும் எந்த அறையிலும் உயிரோட்டம் இப்போது இல்லை. நேரம் இப்போது நகர்த்தினாலும் நகரமறுக்குது. பிள்ளைகளின் குழந்தை பருவ நினைவு படமாய் சுவரில் தொங்குது. என் குழந்தைகள் வளர்ந்து விட்டனர். நான் தனிமையில் நின்று விட்டேன். இப்போது முதுகில் சாய்ந்து யாரும் கழுத்தை கட்டுவதில்லை. குதிரை ஏறி சவாரி செய்ய முதுகை வளைக்கும் வேலை இப்போது இல்லை. இப்போது உணவு ஊட்ட நிலாவும் வேண்டியதில்லை. உணவு ஊட்டிய பின் மனதில் தோன்றும் ஆனந்தமும் இப்போது இல்லை. தினமும் வரும் விவாத விளக்கத்திற்கு இப்போது வாய்ப்பில்லை. போடும் சண்டையை விலக்கிடும் ஆனந்தமும் இப்போது இல்லை. மகிழ்ச்சியில் கிடைக்கும் அன்பு முத்தமும் இப்போது இல்லை. என் குழந்தைகள் வளர்ந்து விட்டனர். நான் தனிமையில் நின்றுவிட்டேன். கண்ணிமைப்பதற்குள் வாழ்வின் பொற்காலம் ஓடித்தான் போனது. அழகான அந்த வசந்தம் எப்போது கரைந்ததோ. மழலை மொழியில் வழிந்த ஆனந்தமும் நொடிச்சிரிப்பும் அழுகையும் முதுகில் தட்டி தந்து மடியில் கிடத்தி தோளில் சாய்த்து தாலாட்டு பாடி தூங்கச் செய்து அடிக்கடி விழித்து கலைந்த போர்வை சீராய் போர்த்திய காலமும் நிலைமையும் இப்போது இல்லை. படுக்கும் கட்டிலும் விசாலமாய் தோன்றுது இப்போது. அன்பு குழந்தைகளின் இனிய குழந்தை பருவம் எங்கோ தொலைந்து விட்டது. பள்ளிக்கு அழைத்துச் சென்ற வருடங்களை நினைக்காத நாளில்லை. என் குழந்தைகள் வளர்ந்து விட்டனர். நான் தனிமையில் நின்றுவிட்டேன். தன் காலுறையை எவரும் அங்கும் இங்குமாய் இப்போது எறிவதில்லை. நாற்காலிக்கு போட்டி அப்போது. ஆனால் அவை அசைவின்றி ஆளில்லா வீடு போல் நிற்கிறது. குளியலறையும் ஈரமில்லாமல் உலர்ந்து கிடக்கிறது. இப்போது சமையலறையோ அமைதி மண்டி கிடக்கிறது. இப்போது காலை மாலை தவறாமல் உடல்நலம் பற்றி அலைபேசியில் விசாரிப்பு. நான் ஓய்வுடன் நலம் பேண ஆயிரம் அறிவுரை இப்போது தருகிறார்கள். அன்று நான் அவர்களின் சண்டை விலக்கி வைத்தேன். இன்று அவர்கள் எனக்கு அறிவுரை சொல்கிறார்கள். நான் குழந்தையாகி விட்டதை இப்போது உணர்கிறேன். என் குழந்தைகள் வளர்ந்து விட்டனர். நான் தனிமையில் நின்று விட்டேன். யாரோ ஒருவர் எழுதியது. இன்று இவை எனக்கு, நாளை இவை உங்களுக்கு. நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். பிள்ளைகள் வளரும் போதே வாழ்க்கையை ரசித்து வாழுங்கள். பிள்ளைகளின் மீது எரிந்து விழாமல் பிள்ளைகளின் சேட்டைகளை அனுபவியுங்கள். பிள்ளைகள் கேட்கும் கேள்விகளுக்கு உங்களுக்கு தெரிந்த அளவு பதில் அளியுங்கள். உங்கள் பிள்ளைகளின் மனதில் என்றும் நீங்காமல் நிற்கவும் அவர்களுடன் இருந்த நினைவுகளுடன் நீங்கள் காலம் கழிக்கவும் பழகிக் கொள்ளுங்கள். அதைவிட முக்கியம், எல்லாவற்றையும் பிள்ளைகளுக்கு செலவிடாமல் உங்களுக்கு மாதா மாதம் ஒரு குறிப்பிட்ட தொகை உங்கள் காலம் முழுமைக்கும் வரும்படி செய்து வைத்து விடுங்கள். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க, ஷேர் செய்யுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.